بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கடந்த வகுப்பில் ஷைத்தான் நம்மிடத்தில் வரக்கூடிய நிலைகள் என்னென்ன என்ற பல விஷயங்களை நாம் பார்த்தோம். அதில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, தொழுகையில் இருக்கும்போது ஷைத்தான் என்ன செய்கிறான், வீண் எண்ணங்கள் ஏற்படுத்துகிறான் என்றால் என்ன செய்வது? இதே கேள்வி நேற்றைய ஷேഖுடைய வகுப்பில் கேட்கப்பட்டது. அப்போ ஷேக் அவங்க சொன்ன ஃபத்வா, அதில் குறிப்பிட்ட அந்த ஹதீஸ், அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாரக்கல்லா ஃபீக்கும். இமாம் முஸ்லீம் ரஹிமஹுல்லா சஹி முஸ்லீமில் ஒரு பாடமே அவங்க வந்து தலைப்பு கொண்டு வந்திருக்கிறாங்க. 25வது பாட தலைப்பில் பாபு தஅவுதி மின் ஷைத்தானில் வஸ்வசத்தி ஃபிஸ்ஸலாஹ், தொழுகையில் ஷைத்தானுடைய வீண் எண்ணங்களிலிருந்து பாதுகாப்பு தேடுதல் என்ற ஒரு பாட தலைப்பையே இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா போட்டிருக்கிறாங்க. அதில் 68வது ஹதீஸ், அதே போல் ஆரம்பத்திலிருந்து வரக்கூடிய அந்த எண்ணின் அடிப்படையில் 2203வது இலக்க ஹதீஸ். ஹத்தசனா யஹ்யா இப்னு ஹலஃபின் அல் பாஹிலியு ஹத்தசனா அப்துல் அலா அன் சயீதினில் ஜுரைரியி அன் அபி அல் அலா அன்ன உஸ்மான் பின் அபி அல் ஆஸ் அத்தன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உஸ்மான் இப்ன் அபில் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வராங்க. இந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ். ஃபகால, வந்த உஸ்மான் இப்னு அபில் ஆஸ், அபுல் ஆஸ், அபில் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இன்ன ஷைத்தான், நிச்சயமாக ஷைத்தான், கத் ஹால பைனி வ பைன ஸலாத்தி வ கிராஅத்தி. கத் ஹால குறுக்கீடு செய்கிறான், பைனி எனக்கு மத்தியிலும், வ பைன ஸலாத்தி என்னுடைய தொழுகைக்கு மத்தியிலும், வ கிராஅத்தி என்னுடைய ஓதுதல் கிராஅத்துக்கு மத்தியிலும் ஷைத்தான் என்ன செய்கிறான், குறுக்கீடு செய்கிறான். எல்பிசுஹா அலைய, எனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறான். கிராத்து ஓதும் போது அப்படி ஒரு சந்தேகம் எனக்கு என்ன செய்யுது, ஓது நான் ஓதலையா, சரியா இந்த ரக்கா எத்தனை ரக்காத் வந்து இருக்கிறேன், தொழும் போது நிம்மதியா தொழ முடியாத ஒரு நிலையை யார் ஏற்படுத்துவது? ஷைத்தான். ஷைத்தான் ஏற்படுத்தி. அப்போது ஃபகால, அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ذாக்க ஷைத்தான், அந்த ஷைத்தான், ذாக்க அவன் ஷைத்தான், ஷைத்தான், யுகாலு லஹு, அந்த தொழுகையில சேட்டை பண்ணக்கூடிய இந்த ஷைத்தானுக்கு சொல்லப்படும் ஹன்சப். சொல்லுங்க, ஹன்சப்னு சொல்லப்படும். அவன் பேர் என்னது? ஹன்சப். தொழுகையில் விளையாடக்கூடிய ஷைத்தானின் பெயர் ஹன்சப். ஃபஇதா அஹ்சஸ்தஹு, இந்த ஹன்சப் வந்து தொழுகையில விளையாடக்கூடியதை நீ உணர்ந்தால், ஃபதஅவ்வத் பில்லாஹி மின்ஹு, அவனிடமிருந்து அல்லாஹ்விடம் நீர் பாதுகாப்பை தேடுவீராக. ஃபதஅவ்வத், பாதுகாப்பை தேடு, பில்லாஹி அல்லாஹ்விடம், மின்ஹு அவனிலிருந்து. வத்ஃபுல் அலா யசாரிக தலாசா, மூணு தடவை இடது பக்கமாக என்று துப்பு துப்பு. ஃபகால உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஃபஃஅல்து ذلك, நபி அவர்கள் கற்றுக் கொடுத்ததை நான் செய்தேன். ஃபஅத்ஹபஹு அல்லாஹு அன்னி, என்னை விட்டும் ஷைத்தானை அல்லாஹ் அப்புறப்படுத்தி விட்டான். சுப்ஹானல்லாஹ். சஹாபாக்கள் இப்படித்தான் தெரியாத விஷயம் என்ன? ஆஹா, அவன் பேரு ஹன்சப்னு தான் அவனுடைய பேர். அது தெரியல, பேர் தெரியல, அவனுக்கு வைக்கப்பட்ட பேர். யுகாலு லஹு, அவனுக்கு சொல்லப்படும் ஹன்சப், ஹன்சப் என்று அவனுக்கு சொல்லப்படும். ஷைத்தானுடைய பேர் நமக்கு தெரியாதுன்னா, ஷைத்தான், ஜின், மலாய்க்காலாம் வந்து இல்முல் கைப், மறைவான விஷயத்தில் உள்ளவங்க. அதை வந்து அல்லாஹ் வந்து யாருக்கு அறிவித்து கொடுத்தானோ அவங்களுக்கு தெரியுமா. அந்த அடிப்படையில் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் அறிவித்து கொடுத்த காரணத்தினால் அவங்க இந்த விஷயத்தை நமக்கு சொல்லித் தராங்க. ஹன்சப், ஹன்சப். அப்போ இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி நமக்கு ஏற்பட்டால் நம்ம அந்த மாதிரி செய்து கொள்ள வேண்டும். அதுக்குன்னு பக்கத்தை தொழுதுட்டு இருக்காங்க தூன்னு சொல்லிடாதீங்க, அவர் பாவம், அப்படி செஞ்சிடக்கூடாது. ஆமா, அந்த எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டா அது
அப்படின்னா வசுவாசம் இருந்தா அவருக்கு வந்துடும்.
அவருக்கு வந்துடும். அதனால வந்து ஆமா, எஸ் அல்லாஹ் பாரக. சரி.